வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட இட நம்பருங்க ஆயிரத்தி அறுபத்தி ஏழுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த சைட்டு வந்துங்க இந்த ரோட் பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் வந்து ரெண்டு சைட்டுங்க. ரெண்டு சைட்டுமே வந்து அட்ஜாயிண்டாக வந்துடுங்க. ஒன்று வந்துங்க தெற்கு பார்த்த மாதிரி வந்துடும், ஒன்று வந்து வடக்கு பார்த்த மாதிரி வந்துடுங்க. ரெண்டு சைட்டும் வந்து தாராளமாக ஒட்டுக்காகவும் வாங்கிக்கலாங்க, இல்லைன்னா பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாம். தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்ச மாதிரி வந்துங்க தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு நூற்றம்பது மீட்ரு தான் வருங்க. அங்கே ஒரு ஓட்டு வீடு தெரியுது பாருங்க, அதுதான் வந்துங்க பஸ் ஸ்டாப்புங்க. அங்கேருந்துங்க சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு மீட்டர் அதிகபட்சமாக வருங்க. முப்பதுக்கு நாற்பது முப்பதுக்கு நாற்பதுன்னு வருங்க. ஜாயிண்டாக வாங்கினா முப்பதுக்கு எண்பதுன்னு வந்துடுங்க. ரோட் பேஸில் வந்து கடை கட்டுறதுக்கு ஏற்றதுங்க. இந்த வடக்கு பார்த்த மாதிரி அதுக்கு தனியாக வந்துங்க மண் தடம் இருக்குதுங்க. இருபத்தஞ்சு அடி மண் தடங்க. பக்கத்துலேயுமே பார்த்தீங்கன்னா வீடுகளும் நிறைய இருக்குது. வீடு கட்டுறக்காங்க, இது வந்து கடை கட்டுறக்காகும். ரெண்டாம் கூட பிரிச்சுக்கலாங்க. இது முப்பதுக்கு நாற்பது முப்பதுக்கு நாற்பது தாராளமாக பண்ணிக்கலாங்க. கவர்மெண்ட் பைப் கனெக்ஷன் இருக்குதுங்க, இபி கனெக்ஷனும் இருக்குது. மக்கள் நிறைஞ்ச ஏரியாவாக இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளும் இருக்குதுங்க, சைட்டுகளுமே இருக்குது. இந்த தெற்க பார்த்த சைட்டுக்கு வந்துங்க பார்ட்டி கேட்குற விலைங்க ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸட் ரேட்டுங்க. ரேட்டு வந்துங்க குறையாதுங்க. அதே மாதிரிங்க நான் வடக்கு பார்த்த மாதிரியுமே காமிக்கிறேன் பாருங்க, அதுவும் வீடு கட்டுறக்காகங்க. இது வந்துங்க பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளும் இருக்குது. வடக்கு பார்த்த மாதிரி முப்பதுக்கு நாற்பதுன்னு ரெண்டாவும் பிரிச்சுக்கலாங்க. இதுக்கு பார்ட்டி கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடாக வந்துங்க நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. அது கீழே குறையாதுன்னு சொல்லிட்டாங்க. தாராளமாக வந்துங்க இங்கே மார்க்கெட் ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னாங்க மெயின் ரோட் ஃபேஸ்னால் ஏழு ரூபாய்க்கு போகுதுங்க. அதே மாதிரி வந்துங்க தார் ரோடுலேருந்து மண் ரோடு ஃபேஸ் அப்படின்னாங்க அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் தாராளமாக போகுதுங்க. இவங்க ரொம்ப அர்ஜென்ட்டுன்னு கேட்டிங்க நாலு லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து உள்ளுக்குள்ளே மாநகராட்சிக்குள்ளேயே வந்துங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.